Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ருசியான கிராமத்து மத்தி மீன் குழம்பு செய்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஐகான் பட்டன் பெல்லை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். புளி சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். மீடியம் சைஸ் வெங்காயம் அஞ்சு, மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு எடுத்துக்கோங்க. கட் பண்ணி மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. விழுது அரைச்சி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். எண்ணெய் நூற்றி ஐம்பது எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. சூடான பிறகு கொஞ்சம் வடவும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அரை ஸ்பூன், ஜீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பொருட்களும் பொரிஞ்ச பிறகு ஒரு கட்டி பூண்டை நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருபது, அதையும் நசுக்கி அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்குங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கின பிறகு சின்ன வெங்காயம் ஒரு கையளவு ரெண்டு மூணுமா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுதும் சேர்த்துக்கோங்க. மிக்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ரெண்டரை டீஸ்பூன், தனியாத்தூள் மூணு டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளறு கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கொதி வந்த பிறகு குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு புளி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மத்தி மீன் கால் கிலோ வாங்கிக்கோங்க. சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு பச்சை மிளகா ஆறு ஆட் பண்ணிக்கோங்க. மத்தி மீன் ஆட் பண்ணிக்கோங்க. மத்தி மீன் ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. மீன் குழம்புல நம்ம பச்சை மிளகா சேர்க்குறதால மீன் குழம்பு இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக மல்லி இலைகளை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க.
ருசியான கிராமத்து மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சர்வ் பண்ணலாம். இந்த குழம்பை நீங்கள் ரெண்டு நாள் சுண்ட வச்சு சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.